Praise the Lord. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மளோடு இடைபடுகிற வசனம் மார்க்கு முதலாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அவர் வேதபாரகரைப் போல போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியினால் அவருடைய போதகத்தை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆமேன். பாருங்க அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வேதபாரகரைப் போல போதியாமல் அதிகாரமுடையவராய் போதித்தார். இன்றைக்கு நம்ம அதிகமாய் கேட்கிற வசனங்களும் வார்த்தைகளும் யாருடையதாக இருக்கிறது? வேதபாரகருடையதாக இருக்கிறது. இன்றைக்கு காலம் கடைசியாகிவிட்டது என்று சொல்லி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனாலும் நம்ம இருதயமும் அதை தான் விரும்புகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களும் அதைத்தான் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று சொல்லி. ஆசீர்வாதம் மட்டுமே நம்மை பரலோகம் கொண்டு சேர்க்காது. ஆண்டவருடைய வார்த்தை நம்மை தெளிவிக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும். நம்மை பரலோகத்திற்கு நேராய் வழிநடத்த வேண்டும். இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்களாகட்டும், அநேக வேதத்தை கற்றுக் கொடுக்கிறவர்களாகட்டும், எல்லாருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையும் ஆசீர்வாதத்திற்கான வார்த்தைகள் தான். ஆசீர்வாதம் வேணும் தான், ஆசீர்வாதம் கட்டாயம்தான். ஆண்டவர் நமக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கட்டாயம் தருவார். ஆனால் யாராவது கடிந்து உபதேசிக்கிறாங்களா? இல்லை நம்ம கடிந்து கொள்ளுதலை விரும்புகிறோமா? ஒருவேளை யாராவது ஒருத்தர் கடிந்து கொண்டு இதெல்லாம் நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்லி நம்மை கண்டித்து உணர்த்தும் பொழுது நம்ம அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கிறோமா? அவங்களை நிந்திக்கிறோமா? யார் இவங்க, இவங்க யார் என்னைய சொல்கிறதுக்கு, எனக்கு தெரியாதான்னு சொல்லி நம்ம அவங்கள அவமதித்து பேசுகிறோம். அதே போல் அந்த வார்த்தைகளை கொண்டு வருகிற மனிதர்களும் எப்படி இருக்கிறாங்க? மனுஷங்க இப்படி தான் நிந்திப்பாங்கன்னு சொல்லி அவங்களும் கண்டித்து உணர்த்த வேண்டிய இடத்துல கண்டிக்காம ஆசீர்வாதத்தை மட்டுமே ஆண்டவர் தருவார் தருவார் என்று சொல்லி நம்மை வழிநடத்துகிறார்கள். நம்மை பிசாசு அழகா வஞ்சித்து வைத்திருக்கிறான் ஆசீர்வாதத்தினாலே. அன் ஆண்டவர் நமக்கு சில ஆசீர்வாதங்களை தராமல் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த நம்ம அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தந்ததுக்கு அப்புறமேட்டு ஆண்டவர்கிட்ட வர்றதை விட்டுட்டோம். ஆண்டவர் தேடுறது குறைஞ்சிட்டு நம்மளை ஆசீர்வதித்து நம்முடைய ஆசீர்வாதங்களினால பிசாசு நம்மை ஆண்டவரை விட்டு பிரித்து விட்டான். இந்த வஞ்சனை அவனுடைய சூழ்ச்சி நமக்கு தெரியாம நாமும் ஆண்டவரை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சுவிசேஷம் சொல்லுவது செய்வது எல்லார் மேல் விழுந்த கடமை. நாமளும் நம்மக்கிட்ட பக்கத்தில் இல்லை நம்ம சொந்தக்காரங்களை யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று வழி விலகி போகிறாங்க, தவறு செய்கிறாங்க, இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம அவங்களுக்கு உணர்த்துறோமா? இல்லை. ஏன்னா நம்ம சொன்னால் அவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்க.
இப்படி யோசித்து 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 நம்மளும் மற்றவங்களுக்கு சாதகமாக மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர ஆண்டவருடைய காரியங்களை நம்ம யாருமே யாருக்குமே வெளிப்படுத்துவதற்கு உகந்தவர்களாக இல்லை. ஆண்டவர் அதிகாரம் உடையவராய் போதித்தார். அதிகாரம்னா என்ன? கண்டிப்போடு ஆண்டவர் வந்து போதித்தார். இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அப்படி தான் இருக்கணும். யாருக்காகவும் எந்த ஒரு ரூல்ஸையும் தளர்த்துறதுக்கு ஆண்டவர் வந்து சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் ஒன்று தான். எல்லாருக்கும் பரலோகம் போகிறதுக்கு ஒரே வழி தான். அந்த வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும் அதை கடந்து வர்றதுக்கு. கேட்டுக்கு போகிற வாசல் தான் வழி விசாலமாக இருக்கும், அதில் போகிறதுக்கு ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் முடிவு அங்கே துக்கம், இங்கே நமக்கு சமாதானம். அதனால் நம்மளும் கடிந்து கொள்ளுதலின் போதகத்தை விரும்புவோம், கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகளை சாய்ப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஆண்டவருடைய அன்பை தவறான வழிகளில் போகும்போது எடுத்து சொல்லுவோம். ஆண்டவர் அதிகாரம் உடையவராய் போதித்தார், வேதபாரகரை போல அல்ல. அதனால் நம்மளும் ஆண்டவர் காட்டின வழியில பின்பற்றுவோம், ஆண்டவரை பின்பற்றுவோம். அவர் நமக்குடைய காரியங்களை எல்லாவற்றையும் பார்த்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவதற்கு வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.